بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن
என் பேர் மணிவண்ணன். அடிப்படை ஆதாரங்களை கடந்த 25 வருடங்களாக ஆராய்ச்சி செஞ்சு வரேன். பிறந்தது மெட்ராஸ் தான், சென்னை தான், திருவல்லிக்கேணியில் தான் பிறந்தேன். அப்புறம் படித்தது இளம் வயதில் அம்பத்தூரில். அதன் பிறகு பட்டம் பிஏஎம்ஏ பச்சையப்பன் கல்லூரியில். சட்டம் படித்தது சென்னை சட்டக்கல்லூரியில். இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுறது அம்பத்தூர் நீதிமன்றத்தில். ஆன்மீக சம்பந்தமாக நீங்களும் வந்து உங்கள் மதத்துலேயும் மற்ற மதத்தையும் கம்பேர் பண்ணி ஆராய்ச்சி பண்ணுறதா கேள்விப்பட்டேன். சரி, இதில் நாமளும் கலந்து போன்ற ஒரு எண்ணத்தில் அதை ஒரு வாய்ப்பை பயன்படுத்திலாம் வந்திருக்கோம் உங்ககிட்ட.
ம்.
25 வருஷமா ஆய்வுல இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், 25 வருடங்களாக ஆய்வு இருக்கேன் நான்.
நீங்கள் சொற்பொழிவு போடுறீங்க இல்லையா, எங்கெல்லாம் பண்ணுறீங்க சொற்பொழிவுலாம்?
சொற்பொழிவு வந்து 1999 ஒரு தடவை பண்ணேன். What is religion அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலையங்கத்தில் எங்கள் ஊர்லேயே பண்ணேன் நான். அதுக்கப்புறம் அப்படியே திரும்பி இன்னும் பல ஆராய்ச்சிக்காக அப்படி நடுவில் பின்வாங்கப்பட்டேன்.
அண்ணன் தெரியுதா? அண்ணன் தெரியுதா?
இப்போ எனக்கு ஓரளவுக்கு நம்பிக்கை வந்துடுச்சு, திரும்பவும் ஆரம்பிக்கலாம்னு ஒரு எண்ணத்தில் வந்திருக்கேன்.
தொடர்ச்சியாக சொற்பொழிவு பண்ணிட்டு இருக்கிறேன்.
தெரியும்டா.
எந்த அடிப்படை வந்து ஆராய்ச்சி தான்.
ஆராய்ச்சி தான்.
சொற்பொழிவாளர்னா பொதுவாக வந்து ஆன்மீக சொற்பொழிவாளர்னா ஆன்மீகத்தை பற்றி சொற்பொழிவு பண்ண மாட்டாங்க. மகாபாரதம், ராமாயணம் இதை பற்றி அவங்க விரிவுரை தான் பண்ணுவாங்க.
அதுதான் பண்ணுவோம். ம்.
ஆன்மீகத்தை சம்பந்தமாக சொற்பொழிவு பண்ணுறாங்கன்றது வந்து அது முடியாது.
பண்ணுறதில்ல. ம். அதனால் நீ ஆராய்ச்சியில் இறங்கிட்டே ஃபுல்லாக.
ஆராய்ச்சி வேறு, அது சொற்பொழிவு, அதாவது பக்தி சொற்பொழிவாளர் தான்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து பிஎல் அட்வொகேட் படிச்சிருக்கீங்க, அதை ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம், வழக்கறிஞராக ப்ராக்டிஸாக பண்ணிருந்தேன்.
அப்போ அந்த நுணுக்கங்கள்லாம் நல்லா கூர்ந்து கவனிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்கும்.
ஆமாம், எது உண்மை அப்படின்றதுக்கு முன்னாடி எதெல்லாம் வந்து உண்மை இல்லைன்றதை ஆராய்ச்சி பண்ணுவோம்.
ம்.
அந்த ஆய்வு செய்வதற்கு உங்களுக்கு அந்த படிப்பெல்லாம் ரொம்ப உதவியாக இருந்திருக்கும்.
ஆமாம், என்னுடைய ஆய்வுக்கு இவைகளும் ஒரு நமக்கு ஒரு பக்க துணையாக இருந்தது. படிப்பு எனக்கு ஒரு பக்க துணையாக இருந்தது.
ம்.
எம்ஏ பிஏல என்ன துறையில் படிச்சீங்க?
எம்ஏ வந்து ஹிஸ்ட்ரி படித்தேன் நான்.
பிஏ இல்லை பிஏ.
பிஎல் வந்து லா, பிஏ ஹிஸ்ட்ரி தான் படித்தேன்.
சரி, அவங்க 25 வருட காலமாக ஆய்வு செய்திருக்கிறீங்க.
ஆமாம்,
எது குறித்து ஆய்வு செய்தீங்க? அந்த ஆய்வுடைய முடிவு என்ன?
அதாவது என்னுடைய ஆய்வினுடைய ஆரம்பம் என்ன அப்படின்னா, நானும் ஒரு சாதாரண ஒரு பாமரனாக தான் இருந்தேன். என்னுடைய ஆய்வினுடைய ஆதாரமே கடவுளை பற்றி தான். அதுக்கு முன்னாடி நான் ஆராய்ச்சி பண்ணது வந்து என்னன்னா, அன்றைக்கி இருந்த சூரியன் தான் இன்றைக்கும் இருக்குது, அன்றைக்கி இருந்த நிலவு தான் இன்றைக்கும் இருக்குது. அந்த பேசியில் தான் ஆய்வு ஆரம்பித்தேன் நான்.
இப்படி இருக்கும்போது எங்கள் முன்னோர்கள் எனக்கு வந்து கடவுள்னா ஏதோ சிலை வடிவத்தில் காமிச்சாங்க, எங்கே இருக்காங்க அப்படின்னாங்க.
ஸ்பேஸ் தெரியும் மாட்டாங்க. ஜூமிங் வச்சுக்கிட்டு
அதுக்கப்புறம் அப்படின்ற ரெண்டு தகவல் தான் சொன்னாங்க.
நம்ம மூஞ்சி மாற்றும்போது மாற்றிக்கலாம்.
இருக்காங்க சிலை வடிவில் வந்து வணங்கினா அது வந்து நமக்கு வந்து நம்ம கேள்விக்கு நம்ம கோரிக்கையை வந்து நிறைவேற்றுவாங்கன்ற அளவில் தான் இருந்தது.
ஆட்டம் ஆட்டம் வந்துட்டு
ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தேன் என்னடா அப்படின்ட்டு.
அட்டாம
அந்த ஆராய்ச்சி தான் ஆரம்பம் எனக்கு.
அது என்ன முடிவு வந்துருக்கிறீங்க? ஆராய்ச்சியின் முடிவில் என்ன இப்போ வரைக்கும் எந்த லெவலில் இருக்கிறீங்க?
அது ஆரம்ப ஸ்டேஜ். அது அதுக்கப்புறம் தான் கடவுள் இருக்காரா இல்லையான்ற ஆராய்ச்சியில் வந்தோம்.
அது ஆரம்பம்.
நாம
ஓ. ம்.
இருக்காரா இல்லையான்றதுக்கு முன்னாடி கடவுள் இருக்காரா இல்லையான்றதுக்கு கடவுள் யாருன்றது ஆராய்ச்சிக்கு போனோம். ஃபர்ஸ்ட் இருக்காருன்றது இல்லைன்றது ரெண்டாவது.
ம்.
ஃபர்ஸ்ட் யாருன்றது ஆராய்ச்சிக்கு போனேன். அப்படி ஆராய்ச்சிக்கு போகும்பொழுது தான் ஃபர்ஸ்ட் மனுஷன் யாருன்னு ஆராய்ச்சி பண்ணணும்னு ஆரம்பித்தேன்.
ம்.
மனுஷன் இருக்கானா இருக்கான், அது இருக்கணுமா. மனுஷன் யாருன்ற போது ஆராய்ச்சி பண்ணும்போது சரியான விடை கிடைக்கல. அதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு எனக்கு.
ம்.
அப்புறம் தான் என்னுடைய வைணவ மதத்தில் மனுஷனை வந்து ஸ்பிரிச்சுவல் லாங்குவேஜில் மனுஷனை ஜீவாத்மான்னு சொல்கிறோம்.
கடவுள் யாருன்னு.
நாங்கள்
ம்.
கடவுளை வந்து பரமாத்மான்னு சொல்கிறோம்.
ம்.
சரி, ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்குள்ள வித்தியாசம் என்னன்றது ஆராய்ச்சியில் போனோம்.
இல்லை, ஜீவாத்மானா என்ன விளங்கல.
மனிதனை குறிக்கும் ஜீவாத்மான்றது.
அது என்ன அந்த வார்த்தை ஏன் சொல்றீங்க? என்ன என்ன அர்த்தம் அது?
அதாவது ஜீவனுக்காக வாழ்கின்ற ஆத்மா ஜீவாத்மா.
ம்.
ஜீவனுக்காக தான் வாழும் அது.
ஜீவன்னா மற்ற எல்லா ஜீவனும்
ஆமா, இப்ப தேவைகள் தான். இப்ப ஜீவன்னா ஜீவன் வந்து இப்ப இந்த புலன்கள் வந்துடும், ஐம்புலன்கள் வந்துடும்.
ம்.
ஐம்புலன்களுடைய தேவைகளுக்காக வாழ்கின்ற ஆத்மா ஜீவாத்மான்னு வருது.
ம்.
தன்னுடைய ஜீவனை வளர்த்துக்கிறதுக்காக.
ஆமா ஆமா, உதாரணத்துக்கு உங்களுக்கு எண்ணம் தோணும், இதை பண்ணணும் அதை பண்ணணும், செயல்படுறோம் நம்ம.
ம்.
அதான் ஜீவாத்மான்னு என்னுடைய வைணவ மதத்துல சொல்றோம்.
இப்ப பரமாத்மானா
பரமாத்மா வந்து ஆத்மாவுக்காக இங்க ஜீவன் செயல்படும். இங்க பாத்தீங்கன்னா ஜீவனுக்காக இங்க ஆத்மா செயல்படும், இங்க ஜீவாத்மா. ஆனா பரமாத்மாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஜீவன் வந்து ஆத்மாவுக்காக செயல்படும். இப்ப இங்கிலீஷ்ல எப்படி சொன்னோம்னா, if Jiva arrested the Atma, then that Atma is known as Jivatma. If Atma arrested the Jiva, then that Atma is known as Paramatma. இதுதான் ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மா உள்ள வித்தியாசம். இங்க வந்து ஜீவன் வலிமையா இருக்கும், இங்க வந்து ஆத்மா வலிமையா இருக்கும். இங்க ஆத்மா எடுக்கிறது தான் முடிவு. ஆத்மா சொல்படி தான் இங்க ஜீவன் கேட்கும் பரமாத்மாவை பொறுத்த வரைக்கும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஜீவன் தான் சொல்றதான் ஆத்மா கேட்டு ஆகணும்.
இது மனிதன். இங்க பார்த்தீங்கன்னா இந்த ஆத்மா வந்து இங்க ஜீவனுக்காக செயல்படுது. இந்த ஜீவன் பார்த்தோம்னா நிரந்தரம், ஆத்மா வந்து நிரந்தரமானது, அழிவற்றது அப்படின்றது எங்களுடைய வேதத்தினுடைய அடிப்படை சாராம்சம்.
அப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா ரெண்டுமே ஒரே மாதிரி தான்.
ஆமா, இங்க பாத்தீங்கன்னா நீங்க அக்கார்டிங் டு அத்வைதம் துவைத்தம் ரெண்டா பிரிக்கிறோம். ரெண்டு ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ். அத்வைத்துல பாத்தீங்கன்னா ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒண்ணுதான் சொல்றாங்க. நான் துவைத்தத்துல பார்த்தோம்னா ஜீவாத்மா வேற பரமாத்மா வேறன்னு சொல்றாங்க.
நீங்க இந்த
இதை ரெண்டுத்தையுமே ரிசர்ச் பண்ணிருக்கோம். சர்ச் பண்ணி அதுல ஒரு ரிசல்ட்டை கண்டுபிடிச்சிருக்கோம்.
ரெண்டுல எது சரின்னு நினைக்கிறீங்க நீங்க?
அதாவது இரண்டா தான் வரும், ரெண்டுமே ஒன்றுன்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இங்க பாத்தீங்கன்னா உடல் ரீதியா பாத்தீங்கன்னா மனித உடலும் கடவுள் உடலும் ஒண்ணுதான்.
துவைத்தம் தான் சரிங்கிறீங்களா?
ஆமா, ஆனா உடம்பை அடிப்படையாக கொண்டு ஆராய்ச்சி பண்ணும் பொழுது ரெண்டுமே ஒண்ணுதான் தோணும். ஆனா மனசு அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது ஜீவாத்மா வேற பரமாத்மா வேறன்னு தோணும். ரிசல்ட் கிடைக்கும்.
துவைத்தம் கரெக்டா, அத்வைதம் தப்பு.
என்னை பொறுத்த வரைக்கும் துவைத்தம் தான் கரெக்ட்.
அத்வைதம் தப்புங்கிறீங்களா?
ஆமா, அத்வைதம் கரெக்ட். அத்வைதம் வந்து வெறும் உடம்பை பேஸ் பண்ணி தான் பண்றான். ஏன்னா மனுஷனும் சாப்பிட்றான், அடிப்படை இதுவும் பண்றான், தூங்குறான், இதே வாழ்க்கை தான் கடவுளும் வாழறாரு. அவருக்கும் அடிப்படை இது இருக்குது.
கடவுளுக்கு அடிப்படை
ஆனா மனசை பொறுத்து தான் பாத்தீங்கன்னா
தேவைகள்.
இல்லை, அடிப்படை தேவைகள் கடவுளுக்கு இருக்குதா?
ஆமா ஆமா, அவரும் நம்மள மாதிரி தண்ணி குடிப்பாரு, உணவு அருந்துவாரு. அதே மாதிரி அவரும் காலை கடனை போய் ஆகணும், அவருக்கும் ஜுரம் வரும், அவரும் அதுக்கு ஒரு நிவாரணம் தேடிக்கணும். அவருக்கும் வந்து ஒரு பிறப்பு இருக்கு, அவருக்கும் ஒரு இறப்பு இருக்குது. எல்லாருக்கும் இந்த மனித உடல் பெற்ற, எந்த ஸ்தூல உடல் பெற்ற எல்லாருக்குமே வந்து இறப்பும் பிறப்பும் இருக்குது. கடவுள்னா அழிவற்றவர்னு சொல்றதெல்லாம் வந்து ஆத்மாவை பொறுத்த வரைக்கும் தான். ரெண்டாவது, கடவுள் அப்படின்னா மக்கள் வந்து ஒரு சிலர் என்ன கண்ணுக்கு தெரிய மாட்டாருன்னு நினைக்கிறோம். கண்ணுக்கு தெரியலன்னா வந்து கடவுள் ஆத்மா. இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஆத்மாவின் அடிப்படையில இந்து மதமே வந்து உருவாகிது.
சரி, அப்ப நீங்க சொல்றத வச்சு பார்த்தாயா கடவுளுக்கும் ஆத்மா இருக்குங்கிறீங்க.
ஆத்மாவுடைய அதிபதியே அவர் தான்.
இல்ல, அவருக்கு அவருடைய ஆத்மாவும் துவக்கம் இருக்குது, அவருடைய ஆத்மாவுக்கும் முடிவு இருக்குது.
ஆமா,
அப்படின்னா ஆத்மா
ஆத்மாவுக்கு அங்க வந்து என்னன்னா அவர் ஆத்மாவோட ஐக்கியமாயிடுறாரு. ஆனா உடம்பை வந்து இழந்துட்டு போயிடுவார் அவர். இப்ப குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் ஒரு உடம்பு தாங்கும். இன்னைக்கு இந்த மண்ணில இருந்து உருவாகிற உடம்பு பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஏறக்குறைய பாத்தீங்கன்னா 100 வருஷம் 120 வருஷம் ஆயுசு இருக்கு. ஆனா நம்ம இப்ப இருக்க காலகட்டத்துல நம்ம அந்த அளவுக்கு கொண்டு வர முடியல. பல நோய்களுக்கும் பல இடைஞ்சலுக்கும் ஆளாகி நம்ம 80-90லயே போயிடும் நம்ம. ஆனா இயற்கையிலேயே பாத்தீங்கன்னா நமக்கு 120 வயசு வரைக்கும் நமக்கு ஆயுசு இருக்குன்றோம் சித்தர்கள் சொல்றாங்க. கடவுளுக்கும் மனிதனுக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, இவன் ஜீவனுக்காக வாழ்கின்றான், தன்னுடைய தேவைகளுக்காக தன்னுடைய இச்சைக்காக வாழ்கின்றான். ஆனா அங்க பாத்தீங்கன்னா ஆத்மாவுக்காக அந்த ஜீவன் வந்து வாழ ஆரம்பிக்குது.
இதுதான் கடவுளுக்கும் மனுஷனுக்கும் உள்ள வித்தியாசம்.
இப்போ ரிசர்ச் பண்ணி கடவுள்ன்றவர் யாருன்றதை நீங்கள் ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
ஆனா பிறக்கும் பொழுது யாரும் எதுவாகவும் பிறப்பதில்லை. பிறக்கும் பொழுது யாரும் எதுவாகவும் பிறப்பதில்லை என்றது என்னுடைய ரிசர்ச் முடிவு. ஆனா ஒரு சில மதங்கள்லயோ இல்லை எங்க மதத்திலையோ வந்து பிறக்கும் பொழுதே கடவுள் கடவுளா பிறக்கிறாருன்னு சித்தரிக்கிறாங்க. அது தவறு. அது பிறக்கும் பொழுது யாரும் எதுவாகவும் பிறப்பதில்லை.
சரி.
இப்போ பிறந்ததுக்கு அப்புறம் மாறுவாங்க.
நம்ம மனசு எதனோடு ஐக்கியமாகின்றதோ நீ அதுவாகின்றாய். அவரவர் மனம் எதனோடு ஐக்கியமாகின்றதோ அவரவர் அது அதுவாகின்றார்கள் அப்படின்றது என்னுடைய தாட். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு சமையல்காரன் இருக்கான். அவனால் நினச்சா ஒரு 100 பேர் சமைச்சு போட்டுற முடியும். ஆனால் நம்மளால முடியாது. அது அவனுக்கு சாதாரண இயல்பான விஷயம். அது ஒரு மெக்கானிக் இருக்கான், டூல்ஸ் எடுத்தானா அதில் என்ன ரிப்பேர்னு பார்த்து முட்டிடுவான். அது மற்ற நாள் முடியும்னா முடியாது. மரம் ஒரு தோப்பே இருக்கும், ஒரு 4 பேர் தான் போவான். ரொம்ப தெத்துமாவான். எப்பயோ பார்த்தோன்னா சாயங்காலம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு க்ளீனாக எடுத்த லெவல் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான். காரணம் என்னன்னா அவங்க மனம் அதனோட ஐக்கியமாயிருக்குது, அதுவாகின்றார்கள் அவர்கள்.
இல்லை, அவன் படித்து பயிற்சி பெற்றதுனால அவன் செய்யறான்.
பயிற்சி படிப்புன்னு ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் இல்லை, அதுக்கும் மேல ஒரு படி போகணும்.
சமையல்
நீங்க அவங்க மனம் அதனோட ஐக்கியமாயிருக்கின்ற ஒரு விஷயத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா தான் அது கரெக்டா இருக்கும். நீங்க வெறும் படிச்சிட்டதுனாலயோ இல்ல எதுனாலயோ ஒருத்தன் வந்து அதோடு அது இணைய முடியாது. அவன் மனசு அதனோட ஐக்கியமாகும் பொழுதுதான் அவன் அதுவாகின்றான்.
இல்லை, நீங்க சொன்னது ஒரு புறம் இருந்தாலும் முதல்ல அவனுக்கு தேவை படிப்பும் அந்த அறிவும் தேவை.
அது ஆரம்ப நிலை, ஆரம்ப நிலை. ஆமா, ஃபர்ஸ்ட் அதை போய் பிடிக்கிறான். ஃபர்ஸ்ட் இந்த தொழிலை நம்ம போகணும்னு விரும்புறான். விரும்பினவனா அதோட போய் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போய் நுழைந்து இதுவாயிடும்.
அப்ப கடவுளாக வேண்டும் என்றால் கடவுளை பற்றி கடவுள் தொழிலை படிக்கணும்.
அதான் கடவுள் ஆவதற்கு தொழில் படிக்கணும்னு கேக்குறீங்களா? எப்படி கேக்குறீங்க?
நீங்க அப்படிதான் எக்ஸ்பிளைன் பண்றீங்க.
கடவுளை பற்றி படிச்சு கடவுளுடைய
அப்படி கிடையாது. கடவுளுக்காக படிப்புன்னா ஒன்றும் கிடையாது. இயற்கையிலே பார்த்தீங்கன்னா நீங்க ஆய்வு தான் ஆரம்பத்துல சொன்ன சூரியனும் சந்திரனையும் பேஸ் பண்ணி தான் நான் ஆய்வு ஆரம்பிச்சேன். நான் அன்னைக்கு இருந்த சூரியன் தான் இருக்கு, இன்னைக்கும் அதே நிலவு தான் இன்னைக்கும் இருக்குது. அன்னைக்கு இருந்தா கடவுளையா இன்னைக்கு இல்லைன்ற ஆய்வுல நான் போகும்பொழுது தான் இது மாதிரி ரிசல்ட் எல்லாம் கிடைச்சது.
நான் சொல்றேன், கடவுள் பிறப்பு இருக்கு, இறப்பு இருக்குங்கிறீல்ல.
ஆமா,
பிறக்கிறதுக்கு முன்னாடி யார் கடவுள்? ஒரு கடவுள் பிறக்கிறாரு.
அதான் ஆரம்பத்துல நான் சொன்ன ஆத்மான்றது நிலையானது ஒண்ணு நான் சொல்லிட்டேன். நான் ஆரம்பத்துல வந்து ஆத்மா தான், ஆத்மாவை அடிப்படையாக கொண்டதுதான் இந்து மதம். ஆத்மாவை அடிப்படையாக கொண்டதுதான் இந்து மதம்.
அந்த ஆத்மா எதுக்கு அந்த ஆத்மா தேவை? அது என்ன செய்யுது? அந்த ஆத்மாவுக்கு நமக்கு என்ன, அது என்ன அந்த ஆத்மா இருக்குல்ல?
ஆரம்பத்துல இந்த ஹோல் யூனிவர்சலே ஆரம்பத்துல உருவாகிறதுக்கு அதுதான் காரணம். இந்த பிரபஞ்சமே உருவாகிறதுக்கு அதுதான் காரணம்ன்றது நான் எங்களுடைய மத கோட்பாடு, இந்து மதத்தினுடைய கோட்பாடு. ஆத்மா தான் ஆதாரம். அந்த ஆத்மா தான் வந்து பரிணாம வளர்ச்சி அடைந்து கிரகங்களாக உருவாகி சூரிய குடும்பம் உருவாகி.
அந்த ஆத்மாவை அணைக்கிறதுக்கு அந்த கடவுள் தான் சொல்லி உருவாக்குறாரோ?
ஆத்மா தான் ஆரம்பத்தில் ஆத்மா தான். அந்த ஆத்மா எங்க இந்து மதத்தினுடைய அடிப்படை சாராம்சம்.
அதான் கேட்குறேன்.
ஆரம்பத்தில் ஆத்மா தான், வெறும் ஆத்மா, கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி.
சரி சரி,
அதுல இருந்தா பரிணாம வளர்ச்சி அடைந்து கிரகங்கள் உருவாகுது,
இல்ல அதிலிருந்து உருவானுச்சா அல்லது அதுவா படைக்கப்பட்டுச்சா?
படைக்கப்பட அதுவா உருவானது தான். ஆத்மான்றது அதுவா உருவாகிறது தான், கடவுள்னு சொல்ல முடியாது.
அப்ப அதுவும் கடவுள் தான். இப்ப
ஏன் அப்படின்னா அது வந்து கடந்து உள்ளிருப்பது ஆத்மா. அந்த ஆத்மாவுடைய பிரதிநிதியை தான் நாங்கள் கடவுள்னு சொல்றோம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் உங்களுக்கு எப்படி நான் புரிய வைக்கணும்னா, இப்போ சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் இருக்குது, அது கண்ணுக்கு தெரியாது.
இல்ல மனிதனிலிருந்து இல்ல
ஆனால் அந்த இடத்துல ஒருத்தர் உட்காரும் போது நமக்கு தெரியுறாங்க. உதாரணத்துக்கு ஜெயலலிதா அம்மா சீஃப் மினிஸ்டர், அந்த அம்மாவை பார்க்கலாம். ஆனால் அந்த அம்மா வகிக்கின்ற சீஃப் மினிஸ்டர் பதவியை வந்து நம்ம பார்க்க முடியாது. இதுக்கு முன்னாடி ஜெயலலிதாவுக்கு முன்னாடி அம்மாவுக்கு முன்னாடி கலைஞர் இருந்தார். சரி, அப்படி படிப்படியாக போனீங்கன்னா அந்த சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்ன்றது நிலையானது. மக்களாட்சி இருக்கும் வரை அந்த சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் இருந்தா இருக்கும். ஆனால் அது பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட்டை வகிக்கிறவங்க மாறினே இருப்பாங்க.
அது மாதிரி கடவுள் மாதிரி
அதை மாதிரி கடவுள்ன்றவங்க ஆத்மாவுடைய பிரதிநிதிகள் அவ்வப்போது வந்து போயிட்டு தான் இருப்பாங்க. இதுதான் எங்களுடைய மதத்தினுடைய அடிப்படை சாராம்சம்.
அந்த கடவுள் வேற கடவுள் வந்து வருவார்.
ஆமா, இவங்க நிலையானவங்க கிடையாது. இவங்களுக்கும் பிறப்பு இருக்கு, இறப்பு இருக்குது.
ஓ,
ஆத்மாவுடைய பிரதிநிதி யாரோ அவரை நாங்கள் கடவுளாக ஏற்றுக்கொள்கின்றோம்.
நீங்க சொன்னதுல இல்ல நீங்க சொன்னதுல அந்த கடவுள் ஆத்மா தான் பரிணாம வளர்ச்சி பெற்று சூரியன் சந்திரன் எல்லாம் ஆகுதுன்னு சொல்றீங்க. அதனுடைய வளர்ச்சி தானே.
அதனுடைய வளர்ச்சி தான்.
சரி, இப்ப நீங்க வந்து ஒரு வளர்ச்சி பெற்று வேற ஒண்ணா மாறினா நீங்க தானே அது.
எப்படி சொல்ல வரீங்க?
அதாவது இப்ப கடவுள் இருந்தாலும் எல்லாம் உண்டானுச்சு.
இப்ப மல்பெரி பூச்சி இருக்கு, அது பட்டு பூச்சியா மாறுச்சுன்னா அதுதானே
கடவுள்ல இருந்து உருவானது நான் ஆரம்பத்திலிருந்து நான் சொல்லவே இல்லை.
ஆத்மா
கடவுள் வந்து பிரதிநிதின்னு தான் சொல்றேன். Is the representative. இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, உதாரணத்துக்கு நான் சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் சொன்னேன்.
யார் யார்
நான் உங்களுக்கு சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் மக்களாட்சி இருக்கும் வரை சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் இருக்கும்.
யாருக்கு
இன்னும் 1000 வருஷம் மக்களாட்சி தான், அந்த மக்களாட்சி 1000 வருஷம் இருக்குன்னா 1000 வருஷம் அந்த சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் இருக்கும். ஆனா 1000 வருஷம் ஜெயலலிதா அம்மாவே இருக்க முடியும்னா முடியாது.
ஏங்க இல்லை, நான் என்ன கேட்கிறேன், இல்ல நான் சொல்ல கவனிங்க.
கலைஞருக்கு முன்னாடி இருந்தாலும் இருக்க முடியும்.
ஒருத்தர் வந்து கடவுள் சீஃப் மினிஸ்டரா இருக்காரு, அவர் ஆத்மா சீஃப் மினிஸ்டரா இருக்காரு.
சொல்லுங்க.
முதல்ல உதாரணத்துக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு உதாரணத்துக்கு ஒரு சீஃப் மினிஸ்டர் வச்சுக்கிடுவோம்.
சீஃப் மினிஸ்டர்ஷிப் ஆத்மா, சீஃப் மினிஸ்டர்ஷிப் ஆத்மான்றது ஆத்மான்னு ஒண்ணு இருக்கு.
சரி, பிரைம் மினிஸ்டர் வச்சுக்கிடுவோம், சீஃப் மினிஸ்டர் மேலே வச்சுக்கிடுவோம்.
ரைட். இல்ல உதாரணத்துக்கு தான் நான் இதை சொன்னேன்.
உதாரணத்துக்கு தான் பிரைம் மினிஸ்டர் இருக்காரு. இப்ப அவரு வந்து போயிட்டு இன்னொருத்தர் பிரைம் மினிஸ்டர் வருவார் அந்த இடத்துக்கு.
நிலையானது ஆத்மாங்க. ஆத்மான்றது ஒரு அவர் உயிர் போயிடுச்சுன்னா அவ்வளவுதான்.
அவருடைய பதவி போயிடறானா?
அதாவது யார் ஒருவர் நிலையான ஆத்மாவோடு ஐக்கியமாகின்றார்களோ அவர்கள் கடவுளாக கருதப்படுகின்றார்கள்.
அந்த உடல் காலியாகிறது.
அவர்கள் நிலையான ஆத்மாவோடு ஐக்கியமானதுனால மக்கள் மத்தியில இருந்து அவரை மறக்க முடியல. அதனாலதான் இன்னைக்கு அவங்க எல்லாம் கோயில் கட்டி நாங்க வணங்கின்னு இருக்கோம், கும்பிட்டுன்னு இருக்கோம்.
முதல்
இப்ப இவங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஒரு பொருள் வந்து இன்னொன்னா வந்து பரிணாமம் அடையுதுல, பரிணாமம் அடைஞ்சா அதுவும் அதுதானே.
ஆமா, ஆன்மா ஆஹா அது மாறிடுச்சுன்னா அது அதனுடைய தன்மை வந்து ஆத்மான்றது வந்து ஒரு நிலை, அதுக்கு அடுத்த நிலை பார்த்தா ஆன்மா, அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா ஜீவன். இந்த சைக்கிளிங் தான் இந்து மதத்தினுடைய பேசிக்.
முதல்ல வேற மாதிரி சொன்னீங்களே, ஆத்மா தான் வந்து கடவுளா பரிணமிக்கிறாருன்னு சொன்னீங்க,
இல்ல ஆத்மான்னு தான் சொல்லியிருந்தேன். இல்ல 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 இல்ல, ஆத்மாவில தான் எல்லாமே உருவாகி வருதுன்னு சொல்ல வரேன்.
கடவுளா உருவாகிறாருன்னு சொன்னீங்க.
கடவுள் வந்து நேரா ஆத்மாவிலிருந்து, ஆத்மான்றது தான் அகில லோகங்களுக்கும் யூனிவர்சல் ஃபார்ம் ஆவதுக்கு காரணமே ஆத்மா தான் அப்படின்றது எங்க மதத்தினுடைய கோட்பாடு.
ஆத்மா அதுல இருந்தா கடவுள் உருவானாருன்னு.
இல்ல காரணம்
அதுல இருந்து டைரக்டா கடவுள் உருவானார் நான் சொல்லலை. அதுல இருந்து ஆரம்பத்துல இருந்து புல், புழு, பூச்சி இப்படி பரிணாம வளர்ச்சி அடையுது அந்த ஆத்மா.
சரி சரி சரி.
ஓரறிவு, ஈரறிவு,
அதுதான் கடவுள்
அந்த மாதிரி கடவுள்.
மூவறிவு, நாலறிவு, ஐயறிவு, ஆறறிவு வரைக்கும் வளர்ச்சி அடையுது. பல லட்சம் ஆண்டுகள் ஆகுது.
அப்ப கடவுள் எப்ப வந்தாரு?
ஆனா இந்த ஆத்மா வந்து அப்படியே அந்த காலகட்டத்தில இருந்து இந்த காலகட்டத்து வரைக்கும் அப்படியே சோழன் வந்துன்னு தான் இருக்குது.
இல்ல சார், அப்ப கடவுள் எங்க இருந்து வந்தாரு? அப்ப
சாதாரண மனித பிறப்பு எடுத்து மனிதர்கள் சிந்திக்க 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 தான் எடுத்தவனே ஒரு மனுஷன் வந்து பிறக்கும் பொழுது கடவுளா பிறப்பதில்லைன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
அவங்க கடவுளா?
ஃபர்ஸ்ட் ஆறு அறிவு படைச்ச மனுஷன் இந்த மண்ணில் உருவாகி அவன் சிந்திக்க ஆரம்பிக்கிறான், பேச ஆரம்பிக்கிறான், பழக ஆரம்பிக்கிறான், அறிவுபூர்வமா
ம்.
இல்ல நீங்க ரிவர்ஸ்
அவன் வளர்ச்சி அடையிறான். வளர்ச்சி அடைந்த அப்புறம் தான் அவன் வந்து அவனுடைய நிலைப்பாடு எதை ஒவ்வொன்றும் பற்றிக்கிறான். ஃபர்ஸ்ட் அவனுடைய தேவைகளை பார்க்கறான். பசிக்குது, என்ன கிடைக்குதுன்னு பார்க்கறான். தண்ணி, சரி தண்ணியை குடிப்போம் ஃபர்ஸ்ட், இதை வந்தேன் இப்போ தண்ணியை குடிச்சேன் நான். அதுக்கப்புறம் நிலையான உணவுக்கு என்ன வழின்னு பார்க்கறான். சரி இந்த நீரோடை பக்கமே வாழ்வோன்னு குடிசையை போட்டு வாழறான். எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சமுதாயமும் ஒவ்வொரு நாகரிகமும் பார்த்தீங்கன்னா ஆற்றுப்படுக்கையில தான் ஆரம்பிக்கும்.
ஐயா அப்படியா
ஆற்றுப்படுக்கையில தான் ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு மனுஷனுடைய சிந்தனையில தான் வந்து அவன் ஆத்மாவை போய் பற்றுவான்.
டீயா?
எடுத்தவனே வந்து கடவுள் தான் அப்படின்னு கிடையாது.
டீ
காட்டு மிராண்டித்தனமா வாழ்ந்திருக்கான் பல ஆயிரம் வருஷங்கள். அதுக்கப்புறம் மக்கள் சமுதாயம் அவங்க நம்பி இருக்குது.
இல்ல அது கடவுள் நமக்கு எதுக்கு தேவை? இந்த மாதிரி அதுவா உருவாகிட்டு போறதா இருந்தா மனுஷனுக்கு அது தேவை என்ன? கடவுள் ஒண்ணு எதுக்கு அவசியம்?
ஆரம்பத்துல கடவுளுடைய செயல்பாடு என்னவா இருந்ததுன்னா, ஆரம்பத்துல வாழ்ந்த
இல்ல கடவுள் வாதப்படி கடவுளே வந்து பரிணாமத்துல புழுவுல இருந்து வந்து மனுஷனா வந்து அதுக்கப்புறம் கடவுளாகிறாரு. இப்படி ஒருத்தர் நமக்கு என்ன தேவை? நமக்கே அந்த அவரு
ஆரம்பத்துல அவர் தாங்க அவங்க சாதாரண மக்கள்லாம் பாதுகாப்பு கொடுத்திருந்தாரு
இல்லையே, அது அவரே
இல்லை, அவரே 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 இனிமேல் உண்டாகிறார், பரிணாமத்திலே உண்டாகிறாரு.
மிருகங்கள் கிட்ட இருந்து.
புல்லா இருந்து வந்திருக்காரு.
அவரே பரிணாமத்துல உண்டாகிறாருங்கும் போது அவர் இல்லாம உலகம் நடந்திருக்குது.
ஆமாங்க, வளர்ச்சி தாங்க.
அவர் இல்லாம நீங்க மனுஷன் ஆயிட்டீங்க, பிறகு மாதிரி அவரே கடவுள் ஆகணும் தான்.
நான் கடவுள் மனுஷனை போட்டான்னு சொல்லி ஆத்மா தான் அனைத்தும் உருவாகிறதுக்கு காரணம்னு சொல்லி இருக்கேன் இது வரைக்கும் நான். ஆத்மா,
எப்ப முதல்ல பரிணாம வளர்ச்சிகள் எப்படி புழுவாகி மனுஷன் ஆகி அப்புறமா
ஆமா, ஆத்மா தான் வந்து புழுவாகி பூச்சியாகி அப்படி ஒரு அறிவு ஈரறிவுன்னு வளர்ந்து வருதுன்னு நான் சொல்ல வரேன் நான்.
சரி, இந்த ஜீவாத்மான்னு சொன்னீங்கல்ல, ஜீவாத்மா அழியுமா அழியாதா?
ஆமா, ஜீவாத்மா வந்து ஆத்மான்றது நிலையானதுங்க. அந்த ஆத்மா எதனோடு பற்றி இருக்கின்றதா இப்ப விஷயம், புரியுதுங்களா?
சரி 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 சரி.
இப்ப நான் இருக்கேன், என் மனசு எதோடு பற்றி இருக்கின்றதோ நான் அதுவாகின்றேன்றதும்.
இல்ல ஜீவாத்மாவும் அழியாது தானே?
ஆத்மான்றது வந்து உடல் அழியக்கூடியது தாங்க, உடல் அழியக்கூடியது தான், ஆனா ஆத்மா அழியாது.
அழியாது. உடல் அழியும், ஆத்மா அழியாது, அழியாது. அப்ப நீங்க ஜீவாத்மான்னு ஒண்ணு இருக்குது, பரமாத்மாவும் இருக்குது.
ஆனா என்ன ஒண்ணு, மக்கள் மத்தியில இவங்க நீடிச்சு வரமாட்டாங்க. ஏன்னா இவங்க ஜீவனுக்காக வாழ்ந்ததுனால இவங்க ஒரு 4 சமுதாயம் வரைக்கும் தெரிவாங்க, 5வது சமுதாயத்துல அவங்க ஆள் யாருன்னு தெரியாம போயிடுவாங்க.
அது
இல்ல
ஆனால்
இல்ல ஜீவாத்மா பரமாத்மான்னு சொல்லிட்டு ரெண்டு வகையான ஆத்மாக்கள் இருக்கு.
இல்ல அப்போ வந்து
நீங்க
ரெண்டு வகையான இல்ல, ரெண்டு வகையான பிரிவா பிரிகிறாங்கன்னு சொல்றேன் நான்.
பிரிவு. அப்ப
ஜீவாத்மாவே பரமாத்மாவே ஒண்ணு சேர முடியாது. ஏன் அப்படின்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆத்மா வந்து ஜீவனுக்காக வாழுது.
சரி, இல்ல நீங்க சொல்ற சரியா. அப்ப நிறைய ஆத்மாக்கள் இருக்குது.
எல்லாமே நிறைய டிஃப்ரெண்டான.
இல்ல நான் ஒரு ஆத்மா தானே, உங்களுக்கு ஒரு ஆத்மா இருக்குது.
நீங்களும் ஒரு ஆத்மா தான்.
இப்ப ஏராளமான ஆத்மாக்கள் இருக்கா இல்லையா உலகத்துல?
ஆமா, நான் ஆமா, எல்லாம் ஒரே இதுதாங்க, ஸ்பிளிட் ஆகி கிடக்குதுங்க.
இல்ல எல்லா ஆத்மாக்களும் இருக்குதா இல்லையா?
ஆமா
பரமாத்மாவும் இருக்கா, அந்த ஆத்மாவும் இருக்கா இல்லையா?
ஆமா
அப்ப ஏராளமான ஆத்மாக்கள் இருக்குது.
ஆமா,
இந்த ஆத்மாக்களுக்கு எல்லாம் மூலமாக இருந்த இது ஒரு ஆத்மாவா அது நிறைய ஆத்மாவா?
நிறைய எல்லாம் இல்லைங்க. அது வந்து ஒரு இதுல அந்த ஸ்பிளிட் ஆகி இப்ப நெருப்பு எப்படி இருக்கு பாத்தீங்களா? ஒரு இடத்துல தான் நம்ம ஒரு குச்சி தான் வச்சிருக்கோம் கையில, ஒரே ஒரு குச்சி தான் வச்சிருக்கோம். ஆனா அந்த ஒரு குச்சி நெருப்பை வச்சு நம்ம ஃபர்ஸ்ட் 4 இது பார்த்துட்டு அந்த 4 வச்சு அதை நம்ம இது பண்ணலாம்.
இல்ல.